கைலாசமலை சிறந்த ஆழமான உண்மைகள். வணக்கம் அனைவருக்கும். இன்றைய வீடியோவில் நாம் பேசப்போகின்றது உலகின் மிகவும் மர்மமான மற்றும் ஆன்மீக பொருட்டான இடங்களில் ஒன்றான கைலாச மலை பற்றி. அதை சொல்லும்போது கைலாசம் என்று அறியப்படும் மலை பற்றி பேசலாம். இந்த மலை மிக தொன்மையானது, ஆன்மீக கோணத்தில் மிகவும் முக்கியமானது. கைலாசம் மலை என்பது உலகின் மிக உயரமான மலைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது சிந்திப்பதற்கு மிக அரிய இடமாகவும் மிக அதிசயமான தலமாகவும் விளங்குகிறது. இந்த மலை பற்றிய பல வழிபாட்டு நிகழ்ச்சிகள், ஆராதனைகள் மற்றும் பல ஆழமான உண்மைகள் உங்களுக்கு வியப்பூட்டும். ஆகவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கைலாசம் மலை என்பது அதன் வடிவத்தில் ஒரு பிரபலம் பெற்றது. இது பிரமிட் வடிவில் அமைந்துள்ளதால் உலகின் மற்ற எல்லா மலைகளுடன் ஒப்பிடும்போது அதன் வடிவத்தில் மிகுந்த வேறுபாடு உள்ளது. இம்மலை தனது உயரத்தில் அசாத்தியமான சக்தியை கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் மேல் பாகம் மிகவும் கூர்மையானது மற்றும் இதன் வடிவமைப்பு நிச்சயமாக தானாகவே மிகவும் பயங்கரமானதாகவும் அதிசயமானதாகவும் உள்ளது. இது பார்ப்பதற்கு மிகவும் கற்பனை பண்ணப்பட்டதாக தெரிந்தாலும் இது ஒரு கடவுளின் வீடாக திகழ்கின்றது என்று நம்பப்படுகிறது. இந்த மலை ஒரு திருப்தி நிறைந்த ஆன்மீக வாழ்க்கையை அடைய உதவுகிறது என்று கூறப்படுகிறது. இது சிவபெருமானின் வீடு என்று பல ஆன்மீக சமுதாயங்களில் அறியப்படுகிறது. கைலாச மலை எங்கே இருக்கின்றது? இந்த மலை தாண்டை எளிதில் கண்டுபிடிப்பது கடினம். காரணம், இது மட்டுமே கம்பீரமான மலை அமைப்புகளை கொண்டுள்ளது. கைலாசம் மலை திடமானமாக திபெத்தில் உள்ள ஷிகாச்சுன் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த மலை சீனாவின் பவனே மூன்றாம் முன்னிலையில் உள்ளது. மேலும் இந்தியா மற்றும் நேபாளுக்குள்ள எல்லையில் அதன் முக்கோண பரப்பில் அமைந்துள்ளது. பெரும்பாலும் மலைகளின் உயரத்தை நாங்கள் கண்டுபிடிக்கும் போது அதன் பரப்பளவு மிகப்பெரியது என்பதை நோக்கி வருவோம். ஆனால் கைலாச மலையின் மிகவும் முக்கியமான அம்சம் என்னவென்றால், இதன் உயரத்திற்கு மதிப்பிடப்பட்டுள்ள விவரங்களை பார்த்தால் அதிலுள்ள செயல்பாடுகள் மிகவும் அற்புதமானது. இங்குள்ள ஆலயங்கள் மற்றும் பூஜைகள் ஒவ்வொரு ஆண்டும் பல சிகிச்சைகள், தியானம், ஆன்மீக செயல்கள் இதற்குள் நிகழ்கின்றன. இனிமேலும் இந்த மலை பரமனின் ஆதிக்கமுடைய இடமாக கருதப்படுகிறது. அதனால் இது ஒரு சக்தி மிக்க ஆன்மீக பலம் கொண்ட இடமாக இருக்கிறது. இதன் உச்சியில் சிவபெருமானின் பங்கேற்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள மண்டலங்கள் மக்கள் ஏற்கனவே எண்ணிக்கொள்வதாக கற்பனை படைக்கின்றனர். இதனுடன் மனிதர்கள் இந்த இடத்தைச் சேர்ந்த ஆன்மீக சக்தி மூலம் பாதுகாப்பை காண்பதாக நம்புகின்றனர். இப்போது நான் பேசப்போகின்ற சில அதிர்ஷ்டமான உண்மைகள் குறித்து தெரிய பெறுங்கள். முதலில் கைலாசமலை 6 136 மீட்டர் உயரத்தில் இருக்கின்றது. இதன் பின்புற அமைப்புகள், உச்சி பாகம் அழகான பார்வை மலைக்கோபத்தின் உச்சமானது என்று சொல்லப்படுகிறது.
இவ்வாறு இந்த மலை ஒரு உச்சமான மலை என்று சொல்ல முடியாது. இரண்டாவது, இந்த மலை மனிதர்களுக்கு மிகவும் கடினமான நிலைகளை கொண்டது. இங்கு செல்லுவதற்கு அந்த மலை நடைபாதையில் முன்னேற்றம் பெறுவது சிரமமாக உள்ளது. இதன் சரி மேலான சோதனைக்கு இந்த நிலைகள் தேவையானதாக கருதப்படுகிறது. இங்கு செல்வாக்கான ஆன்மீக வழிபாட்டின் போது புனித பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இந்த செயல்கள் பரிசுத்தம் மற்றும் ஆன்மீக சக்தியின் பரிமாணங்களை பெருக்கி அதன் உள்ளே பூஜனை செய்தவர்களுக்கு அனுபவங்களை காட்டுகின்றன. இதற்கேடு இத்தகைய ஒரு இடத்திற்கு போகும்போது வாழ்க்கை சோதனைகள் மாறிப்போகின்றன. மிகவும் பொருந்தியதாக இப்பொழுது ஆண்டுதோறும் அங்கு சிறப்பு பிரயாணம் நடைபெறுகிறது. இதன் மூலம் மிகப்பெரிய பண்புகளுடன் மக்கள் பரிசுத்த இடத்தை அனுபவிக்கின்றனர். இந்த மலைதான் தான் சிவபெருமானின் அடைவான இடம் என்று நம்பப்படுகிறது. பலர் இந்த மலை என்பது பெரிதும் சிவபெருமானின் வீடாக பார்க்கப்படுகிறது. இதனை யாராவது இழந்துவிட்டவர்கள் அதுவே மர்மமான மூலமாகவும் எண்ணிக்கை செய்யப்படுகின்றன. இவை அனைத்தும் கைலாசம் மலை பற்றிய சிறந்த உண்மைகள் மற்றும் அதிர்ஷ்டமான பகிர்வுகளாகும். இந்த மலை உலகின் அனைத்து ஆன்மீக உலகங்களுக்கும் அதன் விஷயங்களுக்குமான முக்கியமான இடமாக திகழ்கின்றன. இப்போது இவ்வாறே ஒரு முக்கியமான ஆன்மீக பயணத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பினால் இந்த மலை முழுமையான விளக்கமாகும். இது உலகின் மிகப்பெரிய மலை வடிவத்தை எடுத்துக் காட்டுகின்றது.